அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Viksit bharat buildathonல நம்முடைய ஓன் ஐடியாஸ் அதற்கான லிங்கை வந்து எப்படி வந்து நம்ம அப்லோட் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் சர்ச் பார் வரும். அதில் Viksit bharat buildathon அப்படின்னு டைப் பண்ணாலும் சரி, அல்லது VBB அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு லிங்க் ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று வரும். அதை வந்து நீங்கள் miscgo.login அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி லாகின் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். இதில் டீச்சர் லாகின், ஸ்டூடெண்ட் லாகின் இருக்கும். இதில் ஸ்டூடெண்ட் லாகினில் வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட்டுக்கான யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணியிருப்போம். அதுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் ஆனோன்னே நமக்கு இப்படி வந்திருக்கும். இதில் எந்த ஒரு மாணவன் வந்து குரூப்பில் இருந்தாலும், 5 பேர் இருந்தாலும் சரி, அல்லது 2க்கு மேற்பட்ட நபராக இருந்தாலும், அந்த எந்த நபர்களுடைய இது நம்ம லாகின் பண்ணுறோமோ அந்த லாகின் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐடியா அப்படின்னு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஐடியா அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணால் நமக்கு இப்படி பேஜ் வந்திருக்கும். இது வந்து நம்ம தமிழில் பார்க்கனாலும் பார்த்துட்டு அதுக்கான இது படிநிலைகள்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த படிநிலைகளெல்லாம் கொடுத்துட்டு அடுத்தது அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணால் நமக்கு வந்து இப்படி ஒரு லோகோஸ் வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா ஆப்ஷனோட நமக்கு வந்து ஒவ்வொரு 5 ஸ்டெப்பு விதமாக நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க நிறையா. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து உடல் மற்றும் நலவாழ்வு, பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு, நீர் அப்படின்னு மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் நீர் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தொடரவும் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம கொடுத்துடலாம். கொடுத்தன இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கொஸ்டின்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்கள் முதன்மையான கருப்பொருள் தேர்வு செய்யவும் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆத்ம நிர்பர் பாரத் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது உங்கள் யோசனையின் கவனம் செலுத்த வேண்டிய பகுதிகளை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீர் அப்படிங்கிறத வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். எந்த மொழியில் உங்கள் யோசனை சமர்ப்பிக்க விரும்புகிறீர்களோ என்பதை தேர்வு செய்ய சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் போடலாம். நான் தமிழ் அப்படிங்கிறத வந்து தேர்ந்தெடுத்துக்கிறேன். அடுத்தது உங்கள் யோசனையின் தலைப்பு, சரியான பெயரை யோசித்து தீர்வு அல்லது பிரச்சனை அறிக்கை இங்கே விரிவாக்க இருப்பாங்க. இந்த ஐடியாவை வந்து நீங்கள் வந்து இடத்துல டைப் பண்ணிக்கணும். அது பார்த்திங்கன்னா 500 எழுத்துக்குள்ளே வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து நம்ம டைப் பண்ணிக்கிறோம். டைப் பண்ணிவிட்டு எத்தனை எழுத்துக்கள் வந்துருக்கு அப்படிங்கிறத நமக்கு வந்து இடத்துல ஆல்ரெடி நமக்கு வந்து அதிலேயே வந்து காட்டியிருப்பாங்க. இது மாதிரி வந்து நம்ம எழுத்துக்கள் வந்து எத்தனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து 500க்குள்ளே நம்ம வந்து டைப் பண்ணிக்கணும். சரிங்களா? உங்கள் பிரச்சனைக்கான அறிக்கையை எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களோட பிரச்சனைக்கான என்ன தீர்வோ அதை வந்து 1000 வார்த்தைக்குள்ள வந்து நீங்கள் எழுதிக்கணும். இது மாதிரி அப்படின்னா பிரச்சனைகள் காரணங்களை பட்டியலிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பட்டியலிட்டு காட்டணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து பிரச்சனைக்கான காரணங்களை வந்து பட்டியலிட்டாச்சு. அதே மாதிரி பிரச்சனைக்கான விளைவுகளை பட்டியலிடணும். இதையெல்லாம் வந்து நம்ம இப்போ பிரச்சனையை பட்டியலிட்டுக்கிறோம். அதே மாதிரி உங்கள் சமூகத்தில் எந்தெந்த இடங்களில் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதில் எந்த ஆப்ஷன் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும்னா அந்த ஆப்ஷனை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது யாரெல்லாம் இந்த பிரச்சனைக்கு வந்து எதிர்கொள்கின்றனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா அடுத்து அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்ததில் பார்த்திங்க கருத்துக்கள் என்ன, இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடிட் பண்ணுறாலும் திருப்பி நம்ம வந்து எடிட் பண்ணிக்கலாம். அதில் மீண்டும் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்து நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போகும். அடுத்தது அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து இது மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோப்புகளை வந்து பதிவு செய்கிறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோப்புகளை பதிவேற்றம் செய்வதற்கு நம்மளுடைய கிளிக் பண்ண அப்படின்னா நம்ம கேலரி ஓப்பன் ஆகும். அந்த கேலரியில் அதற்கான இதை வந்து நம்ம என்ன தீர்வோ அதை வந்து நம்ம வந்து புகைப்படங்களை வந்து நம்ம அப்லோடு செஞ்சுக்கலாம். இப்போ அதற்கான புகைப்படங்களை வந்து நான் அந்த இடத்துல அப்லோடு செய்கிறேன். அதற்கான புகைப்படத்தை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து அந்த கோப்புகள் வந்து நமக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக வந்து நமக்கு அந்த இடத்துல வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அடுத்துக்கான வந்து உங்களுடைய தீர்வை விளக்க தெளிவான ஒரு வீடியோவாக இருக்க சொல்லியிருக்காங்க. அதோட லிங்க்கை வந்து நம்ம வந்து இடத்துல காப்பி பண்ணணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூடியூப் லிங்காக இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான யூடியூப் லிங்க் வீடியோ வந்து நான் அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி வந்துடும். அதற்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பதிவேற்று அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா சில கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க.
இந்த கேள்விகளுக்கும் நம்ம வந்து ஆன்சர் வந்து பதிவிட்டுட்டு கடைசியில் வந்து நம்ம பதிவேற்று அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஒர்க்கை வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். ஒரு குழுவில் 5 மாணவர்கள் இருந்தாலும் சரி, இந்த ஒர்க்கை வந்து ஒரு மாணவர் வந்து மேற்கொண்டாலும் சரி, இந்த பணி வந்து நிறைவடைஞ்சிடும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒர்க்கை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஒர்க்கு நமக்கு வந்து இந்த ஐடியாஸ் எல்லாம் பதிவேற்றம் செஞ்சிடறோம். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.